Hello friends, welcome back to channel. இந்த வீடியோவில் இந்திய அரசியல் அமைப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இனி இந்திய அரசியல் அமைப்பிலிருந்து ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்திய அரசியல் அமைப்பில் கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா அது குரூப் 1, 2, 2A and 4 ஆகட்டும், இல்லை விஏஓ ஆகட்டும், இல்லை போலீஸ் எக்ஸாம் ஆகட்டும், எந்த எக்ஸாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பிலிருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து வரும். அதனால் வந்து இந்திய அரசியல் அமைப்பு நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வாங்க, இதில் மொத்தமாக வந்து ஒரு 16 கொஷின்ஸ் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர இந்தியாவின் அரசியலமைப்பு அரசியல் நிர்ணய சபையால் உருவாக்கப்பட்டது. நம்மளோட சுதந்திர இந்தியாவோட அரசியலமைப்பு எந்த சபையால் உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபையால் தான் உருவாக்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா கேபினெட் தூதுக்குழுவின் திட்டத்தின்படி அரசியல் நிர்ணய சபை தேர்ந்தெடுக்கப்பட்டது. கொஷின்ஸ் கேட்கலாம். அரசியல் நிர்ணய சபை தேர்ந்தெடுக்கப்பட்டது எந்த குழுவின் திட்டத்தின்படின்னு கேட்கலாம். ஸோ கேபினெட் தூதுக்குழுவின் திட்டத்தின்படி தான் இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது. அரசியல் நிர்ணய சபை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6, 1946 அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து எப்போ வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6, 1946. இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் மெனி டைம்ஸ் கேட்கப்பட்ட கொஷின்ஸ், சரிங்களா? டேட்டு பார்த்துக்கோங்க, டிசம்பர் 6, 1946 தான் அரசியல் நிர்ணய சபை வந்து உருவாக்கியிருக்காங்க. செகண்ட் கொஷின் பாருங்கள். அரசியல் நிர்ணய சபை டிசம்பர் 9ஆம் நாள் முற்பகல் 11 மணியளவில் டெல்லியில் தனது முதல் கூட்டத்தை கூட்டியது. இந்த அரசியல் சபை நிர்ணய சபை வந்து உருவாக்கிட்டாங்க. டிசம்பர் 6, 1946 உருவாக்கிட்டாங்க. இதோட முதல் கூட்டத்தை எப்போ கூட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9, 1946 தான் டெல்லியில் முதல் கூட்டத்தை கூட்டினாங்க. தேர்ட் கொஷின் பாருங்கள். அரசியல் சட்டங்களை உருவாக்குவதில் தோன்றிய பல்வேறு சிக்கல்களை பற்றி ஆராய அரசியல் நிர்ணய சபை 13 நிரந்தர குழுக்களை நியமித்தது. சரிங்களா? நாம் படிக்கிற இந்த அரசியல் சட்டங்களை உருவாக்குறதுக்காக 13 கமிட்டிகளை வந்து நியமித்தாங்க. யார் நியமிச்சதுன்னா இந்த அரசியல் நிர்ணய சபை தான் 13 கமிட்டியை வந்து நியமிச்சிச்சு. அடுத்த கொஷின் பாருங்கள். ஒவ்வொரு குழுவும் தனித்தனி தலைவர்களின் கீழ் இயங்க ஆரம்பித்தன. இந்த 13 கமிட்டிக்கு கீழவும் தனித்தனியாக தலைவர்களுக்கு கீழே இயங்க ஆரம்பித்தாங்க. இந்த அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தில் தற்காலிக தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா. கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, நிறைய முறை கேட்டிருக்காங்க இந்த கொஷின். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தில் தற்காலிக தலைவர் யார்? தற்காலிகமாக தலைவராக இருந்தவர் யாருன்னா சச்சிதானந்த சின்ஹா தான் தற்காலிக தலைவராக இருந்திருக்காரு.
அப்போ அந்த இடைக்கால அரசின் பிரதமராக ஜவஹர்லால் நேரு வந்து பார்த்திங்கன்னா குறிக்கோள் அடங்கிய தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார். சரிங்களா? அப்போ இடைக்கால பிரதமராக இருந்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. அவர் வந்து பார்த்தோம்னா ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வராரு. அது தீர்மானம் என்னென்னா மக்களின் எண்ணங்கள், விருப்பங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்திருந்தது. இந்த தீர்மானம் எப்படி இருந்ததுன்னா மக்களோட எண்ணம், விருப்பம் இதோட அடிப்படையில் தான் அமைந்திருந்தது. இந்த தீர்மானம் விவாதத்திற்கு பிறகு நிறைவேற்றப்பட்டது. அதுக்கப்புறமா விவாதத்திற்கு அப்புறமா நிறைவேற்றிருக்காங்க. டிசம்பர் 11, 1946 நடைபெற்ற தேர்தல் மூலம் சபையின் நிரந்தர தலைவராக ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரிங்களா? தற்காலிக தலைவராக இருந்தவர் யாருன்னா சச்சிதானந்த சின்ஹா. டிசம்பர் 11, 1946 ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. அப்போ அந்த நிரந்தர தலைவராக யார் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபையில் ராஜேந்திர பிரசாத்தை வந்து தேர்ந்தெடுத்துறாங்க. இவரே அரசியல் நிர்ணய சபையின் இறுதி காலம் வரை தலைவராக பணியாற்றினார். அப்போ இறுதி காலம் வரை யார் பணியாற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத். ஃபஸ்ட்டு கூட்டம் வந்து டிசம்பர் 6, 1946 அரசியல் நிர்ணய சபையை உருவாக்குறாங்க. முதல் கூட்டத்தை வந்து டிசம்பர் 9, 1946 டெல்லியில் கூட்டுறாங்க. அதன்படி தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹா இருக்கார். அதுக்கடுத்து டிசம்பர் 11, 1946 நிரந்தர தலைவராக ராஜேந்திர பிரசாத் இருக்கார். அந்த நிர்ணய சபையின் இறுதி காலம் வரைக்கும் அவரே பணியாற்றாரு. அடுத்து பாருங்க, அரசியல் நிர்ணய சபை 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள் 11 கூட்டத்தொடர்களை உள்ளடக்கியது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது நிறைய முறை கேட்டிருக்காங்க TNPSCயில். இந்த அரசியல் நிர்ணய சபையில் 2 வருஷம் 11 மாதம் 18 நாள் நடக்குது. 11 கூட்டத்தொடரும், அது 11 கூட்டத்தொடர். இந்த 2 வருஷம் 11 மாதம் 18 நாளில் 11 கூட்டத்தொடர் நடக்குது. சரிங்களா? இந்த 11 கூட்டத்தொடர்லேயும் இறுதி காலம் வரை பணியாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட தலைவராக ராஜேந்திர பிரசாத் தான் பணியாற்றியிருக்காரு. அடுத்து பாருங்கள், சுதந்திரம் பெறும் சூழலில் மீண்டும் நிர்ணய சபை வந்து முழு இறைமை பெற்ற சபையாக இந்திய டொமினியனுக்காக கூடியது. இச்சபை ஒரு வரைவு அரசியலமைப்பை பிப்ரவரி 1948 வெளியிட்டது. நமது தேசிய கொடியின் வடிவம் ஜூலை 22, 1947 அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய கொடியோட வடிவம் எப்படி இருக்கணும் அப்படின்றத எப்போ அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 22, 1947 தான் நம்ம தேசிய கொடியோட வடிவத்தை வந்து அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த டேட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜூலை 22, 1947. அடுத்து பாருங்கள், நமது தேசிய கீதமான ஜனகணமன பாடல் ஜனவரி 24, 1950 இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நம்மளோட ஜனகண தேசிய கீதம் அரசியல் நிர்ணய சபையால் எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 24, 1950. நவம்பர் 27, 1949 முதல் மார்ச் 1952 வரை இந்திய அரசியல் நிர்ணய சபை தற்காலிக பாராளுமன்றமாக செயல்பட்டது. தற்காலிக பாராளுமன்றமாக எது வரைக்கும் செயல்பட்டுச்சுன்னா நவம்பர் 27, 1949 முதல் இந்த டேட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா 1949 டு 1958 வரைக்கும் அரசியல் நிர்ணய சபை வந்து தற்காலிக பாராளுமன்றமாக தான் செயல்பட்டுச்சு. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்கள் 389 நபர்கள். மாகாண சட்டசபையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் 296 நபர்கள். எஞ்சியோர் சுதேச அரசுகளால் நியமிக்கப்பட்ட. இதில் மொத்தமாக வந்து பார்த்தோன்னா அரசியல் நிர்ணய சபையோட மொத்த உறுப்பினர்கள் 389 பேர். அதில் மாகாண சட்டசபையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எத்தனை பேர்னா 296 பேர். இந்த 389லேருந்து மாகாணத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க 296 பேர். மீதி இருக்கவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுதேச அரசுகளால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள். அப்போ இதிலிருந்து நம்ம எந்தெந்த கொஷின்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா கேபினெட் தூதுக்குழுவின் திட்டத்தின்படி தான் அரசியல் நிர்ணய சபை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த அரசியல் நிர்ணய சபை எப்போ உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6 1946 உருவாக்குனாங்க. தேர்டு வந்து ஃபஸ்ட்டு கூட்டம் வந்து எப்போ கூட்டினாங்கன்னா டிசம்பர் 9 1946 டெல்லியில் தான் முதல் கூட்டத்தை கூட்டினாங்க. இதில் அந்த அரசியல் நிர்ணய சபையில் மொத்தம் நிரந்தர குழுக்கள் எத்தனை இருந்துச்சுன்னா 13 கமிட்டி இருந்துச்சு. அஞ்சாவது கொஷின், இதோட தற்காலிக தலைவர் யாருன்னா சச்சிதானந்த சின்ஹா. டிசம்பர் 11 1946 தான் நிரந்தர தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. யாருன்னா ராஜேந்திர பிரசாத். இந்த கூட்டம் எவ்வளோ நாள் நடந்துச்சுன்னா 2 வருஷம் 11 மாதம் 18 நாள் நடந்துச்சு. 11 கூட்டத்தொடர்களை உள்ளடக்கி நடந்துச்சு. அதுக்கு அடுத்த கொஷின் என்ன கேட்பாங்கன்னா, நம்மளோட தேசிய கொடியின் வடிவம் எப்போ ஏற்றுக்குனாங்க? ஜூலை 22 1947 தான் நம்ம தேசிய கொடியோட வடிவத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அரசியல் நிர்ணய சபை தேசிய கீதத்தை எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஜனவரி 24 1950 தான் நம்மளோட தேசிய கீதத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்தது இந்த பாராளுமன்றமாக இது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு கிடையாது. இதில் இந்த அரசியல் நிர்ணய சபையோட மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா 389 பேர் இருந்தாங்க. அதில் மாகாண சட்டசபையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க 296 பேர். சுதேச அரசுகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க 93 பேர் பார்த்திங்கன்னா சுதேச அரசுகளால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள். மொத்தமாக ஒரு 10 கொஷின்ஸ் தான் இருக்குது. இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ வரைவு குழு பற்றி பார்க்கலாம். ஓகே, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.